இந்த தோட்டத்தில் வந்து ஐநூறு மரம் இருக்குது சார். இந்த மருந்தை வாங்கி கொடுத்தாரு என்கிட்ட. இதை நாங்கள் வந்து போட்டு பராமரிச்சுன்னு இருக்கிறோம். நல்லா இருக்குது, ஈல்டு நல்லா இருக்குது சார். இது கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் டல்லாக இருந்துச்சு. இப்போ இது கொடுத்த பின்னாடி மரங்கள் நல்லா செழிப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை. இது போட்டதுலேருந்து சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை சார். வணக்கம் சார், என் பேர் பிச்சாண்டி சார். திருப்பத்தூர் மாவட்டம் கைலாசகிரி ஊராட்சி பனங்கட்டூர் வில்லேஜ் சார். முதலாளியுடைய தோட்டத்தில் நான் வேலை செய்கிறேன். இந்த தோட்டத்தில் வந்து ஐநூறு மரம் இருக்குது சார். ஐநூறு மரத்தில் வந்து ஒரு அறுபது வருஷத்து மரங்கள்லாம் ஒரு இருபது வருஷத்து மரமும் கலந்துருக்கு. இந்த மருந்து போட்டதுலேருந்து மரம் ஈல்டு நல்லாயிருக்கு. அவர் எங்கள் ஓனர் வந்து யூடியூப் சேனலில் பார்த்து இந்த மருந்தை வாங்கி கொடுத்தாரு என்கிட்ட. இதை நாங்கள் வந்து போட்டு பராமரிச்சுன்னு இருக்கிறோம். நல்லா இருக்குது, ஈல்டு நல்லா இருக்குது சார். இது கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் டல்லாக இருந்துச்சு. இப்போ இது கொடுத்த பின்னாடி மரங்கள் நல்லா செழிப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. ஈல்டும் நல்லா வருது, காய் சைஸ் நல்லா வருது. ஏழாம் மாதம் காய் வெட்டணும். இப்போது வெட்டுறதுக்கு காய் வெட்டலான்னா இப்போ மழை வந்துருங்கிறதுனால வெட்ட முடியல காய் எங்களால். சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை. இது போட்டதுலேருந்து சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை.